Hi friends, welcome to Yaksha channel. Happy ஆயுத பூஜை. இன்னைக்கு ஃபுல் டே Vlog தான் பார்க்க போகிறீங்க. ஆயுத பூஜையிலே அதனால அம்மா ஆஃபீஸ்க்கு சாமி கும்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்புறோம். ரோட்டுக்கு வந்துட்டு காமிக்கிறேன். நாங்கள் அம்மா ஆஃபீஸ் வந்துட்டோம். வாங்க மேலே போகலாம். அம்மா ஆஃபீஸில் இருக்க கிளி பாருங்க, கியூட்டாக இருக்கு. இங்கே பாருங்களேன். நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு போஸ் கொடுக்குது எல்லா கிளியும்.
ஆஃபீஸில் பூஜை பண்ணுறதுக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சாச்சு. ஆஃபீஸில் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் இது.
இது நம்ம வந்த வழி தானே?
ஆஃபீஸில் பூஜை போடுறாங்க.
ஓகேவா? ஓகேவா?
இருங்க, இது கற்பூரங்க எல்லா பக்கமும்.
போதும் சாமி, கம்முனு போதும்.
கற்பூரம் சார் எல்லா பக்கம் காட்டுங்களா கற்பூரம்?
ஆமாம், முதல்ல சாமி
கம்முனு போதும்.
அப்புறம் ஒவ்வொருத்தராக ஒன்றா எடுத்துக்கோங்க.
எந்திரி போதும்.
இருக்குது சார்.
வாங்க ஆஃபீஸ் எல்லாம் சுற்றி காட்டுறேன். இது வந்து எம்டியோட ரூமு, அங்கே தான் பூஜை பண்ணாங்க. இது ஹாலு. இது அக்கௌண்ட்ஸு டாக்குமெண்டேஷன் ரூம். இது பேட்டர்ன் மேக்கிங் ரூம். இது லேபு. லேப் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். இது ஸ்டோர் ரூம், ஃபைல்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. இது ஆஃபீஸில் பூஜை ரூம். இது பையர் ரூம். பையர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா இந்த ரூமில் தான் மீட்டிங் நடக்கும்.
இங்கே தான் சார் பிரச்சனை சாப்பிட.
இன்னைக்கு நாங்கள் சந்தன குங்குமம் வைக்கிறேன்.
ஆஃபீஸில் முடிச்சுட்டு வந்து வீட்டில் பூஜை போட்டோம். பாப்பா வண்டிக்கெல்லாம் சந்தன குங்குமம் பூ வச்சிட்ருக்கா.
இப்போ எங்கள் அம்மா வண்டிக்கு சந்தன குங்குமம் வைக்கிறேன். அடுத்து எனக்கு பட்டு போட தெரியாது, அதனால தான் எங்கள் அம்மா வைக்கிறாங்க.
गिरिनन्दिनि नन्दितमेधिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
ம், போதும், வச்சிரு. அப்படியே அங்கேயே வச்சிரு.
சரி சரி, காட்டுறேன் பாரு எப்படி அதான் அறிவு.
முன்னாடி புக்குக்கு காமி.
புக்கு கட்டுறேன். நல்லா படிக்கணும், ஹோம்ஒர்க் நிறையா கொடுத்து போதுங்கடா.
பார்த்து பார்த்து வச்சிரு வச்சிரு.
ஃப்ரெண்ட் ஆஃபீஸில் சாயந்தரம் பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு மத்தியானம் சமையலெல்லாம் நடக்கும். ஸோ நாங்கள் மத்தியானம் அங்கே போயிட்டோம். சக்கரை பொங்கல் கிளறிட்டுருக்காங்க.
நெய் மணக்க மணக்க சக்கரை பொங்கல் ரெடி.
இது தயிர் சாதத்துக்கு தாளிக்கிறாங்க. தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வெள்ளை சுண்டலுக்கு தாளிச்சிட்ருக்காங்க. அடுத்தது தக்காளி பிரியாணி செய்கிறாங்க. அதுக்கு வணக்கிட்டுருக்காங்க.
அதனால 21.
வெள்ளை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
அவரை மூஞ்ச காட்ட சொன்னால் வெக்கமாக இருக்குன்னு குமிஞ்ச தலை நிமிராமல் வேலை செஞ்சிட்ருக்காரு. தேங்காயை பூ மாதிரி தூவிட்டுருக்காரு. தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஆஃபீஸில் பூஜை பண்ணுறாங்க. Office name fine graphics.
மூணு வந்துச்சு, மூணு ட்ரெஸ் வந்துச்சு. அதான் கீழே விற்கிறாங்க. எந்த சீல் எடுத்தாலும்.
பிரசாதமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல், வெள்ளை சுண்டல், தயிர் சாப்பாடு, தக்காளி பிரியாணி இது எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக நாங்களும் சாப்பிட்டு ஆயுத பூஜையை சிறப்பாக கொண்டாடி முடிச்சிட்டோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.